TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை வந்து புலம்பெயர் தமிழ் மக்களை பார்த்து ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறேன். அது என்ன கேள்வி என்று சொன்னா, இனியும் காசு அனுப்பி ஏமாற போறீங்களா? இனியும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை வந்து அனாவசியமாக அங்க தாயகத்துக்கு அனுப்பி ஏமாற போறீங்களா? ஏன் இந்த கேள்வி என்று சொன்னா, என்ன நடக்குதுன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்க போறோம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பட்டியல் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த பட்டியலில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அரசாங்கம் ஒதுக்குற நிதியை வந்து எப்படி திருப்பி திருப்பி அனுப்பினோம், ஒவ்வொரு திட்டத்துக்கும் அரசாங்கம் ஒதுக்குற நிதியை வந்து எப்படி ஒழுங்காக பாவிக்காமல் வருட முடிவில் வந்து அதை திருப்பி அனுப்பினோம்ன்றதை பட்டியல் போட்டு வெளியிட்டிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். வழமையாக வந்து இந்த டிசிசி மீட்டிங் நடக்கிறது தானே, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்று சொல்லி, அதில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி கடந்த பதினஞ்சு வருஷமாகவே எங்களுக்கு தெரியாது உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போதான் முதல் முறையாக ஒரு ஆள் போயிருக்கிறார், மக்கள் சார்பாக ஒரு ஆள் அங்கே போயிருக்கிறார். அவர் வந்து எல்லா விவரங்களையும் வந்து வெளியில சொல்லியிருக்கார். அந்த டிசிசி மீட்ல என்ன கதைக்கப்பட்டது, அங்கே என்ன விதமான ஆவணங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது, எதுக்காக அரச அதிகாரிகளோட முரண்பட வேண்டி வந்தது, எதுக்காக அரச அதிகாரிகளுடைய கல்வி தகமை பற்றி பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி கேட்க வேண்டி வந்தது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு தானே, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு தானே. அப்ப மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரச அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்டு போட்டார், கேளாத கேள்வி கேட்டு போட்டார், கல்வி தகமை பற்றி கேள்வி கேட்டு போட்டார் என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும் செய்தி. அப்ப சாதாரண மக்கள் என்ன நினைப்பினம் சொன்னா, இவருக்கு கதைக்க பேச தெரியாது அப்படி கேட்டுட்டாருன்னு சொல்லி. ஆனா உண்மை வந்து அது இல்லை. அதைத்தான் நாங்கள் திரும்ப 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 சொல்லி கொண்டு வரோம். ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அவர் கதை கதைச்சிருக்க மாட்டார். என்ன காரணம்ன்றது இப்ப அப்படியே வெளியில வந்திருக்குது. ஏன்னு சொன்னா, நிறைய ப்ரொஜெக்டுகளை வந்து கொடுத்திருக்கிறோம், நிறைய திட்டங்களை கொடுத்து அரசாங்கம் வந்து அதுக்கு நிதி ஒதுக்கி இருக்குது. எந்த திட்டத்தையும் வந்து ஒழுங்காக செய்யாமல் அந்த காசை வந்து திருப்பி அனுப்பியிருக்கணும். திருப்பி அனுப்ப போயினோம் இன்னும் கொஞ்ச நாள்ல. என்னோட இன்னும் பதினஞ்சு நாள் தான் கிடக்கு வருஷம் முடிகிறதுக்கு. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து அவைகளால் எந்த திட்டத்தையும் வந்து ஒழுங்காக செய்து முடிக்க முடியாது. எனவே அந்த காசு வந்து அப்படியே திரும்பி போக போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வெளிவந்த பட்டியல் மட்டும்தான் இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. கடந்த பதினஞ்சு வருஷமாகவே நிறைய பெருந்தொகையான நிதியை வந்து திருப்பி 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 அனுப்பி கொண்டே இருக்கணும். ஏற்கனவே வடமாகாண சபை என்ற ஒரு சபை இயங்கி அதுக்கு வந்த பெருந்தொகையான நிதியை வந்து திருப்பி அனுப்பினு சொல்லி மக்களாகி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப மக்களுக்கு வர காசை வந்து மக்களுக்கு செலவழிக்காமல் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கு கஷ்டம் கஷ்டம் வறுமை பிரச்சனை என்று சொல்லி சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற எங்களுக்கு வந்து எங்கட மண்டையை கழுவு கழுவண்டு கழுவி நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து அதுல லஞ்ச ஊழல் செய்து கொண்டிருக்கிறோம் கடந்த பதினஞ்சு வருஷமா. எனவே அன்பு அந்த புலம்பெயர் மக்களை இந்த பட்டியலை வாசிக்கிறேன்னு கேளுங்கோ. இதுக்கு பிறகு நீங்க யோசிங்க, நீங்கள் இனிமேலும் காசு அனுப்ப போறீங்களா இல்லையான்னு சொல்லி. முதலாவது வந்து உள்ளூராட்சி அமைச்சு, உள்ளூராட்சி அமைச்சுக்கு சொல்லி ஐம்பத்தி மூன்று ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கணும், ஐம்பத்தி மூன்று திட்டங்கள் கொடுத்திருக்கணும். அதுக்கென்று சொல்லி ஒதுக்கப்பட்ட நிதி வந்து இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபா. இருநூற்றி இருபத்தாறு மில்லியன் ரூபா. ஒரு மில்லியன்ன்றது பத்து லட்சம் ரூபா. ஒரு மில்லியன் பத்து லட்சம் ரூபா. அப்ப இருநூற்றி இருபத்தாறு மில்லியன் ரூபா எவ்வளவு வரும் என்று பாருங்க. சரியா? அதுல வந்து இவியல் செலவழிச்ச காசு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் மட்டும்தான். நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன். அப்ப இருநூற்றி இருபத்தாறு எங்க கிடக்குது, நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடக்குது. மிச்சத்தை வந்து செலவழிக்கவே இல்லை. இன்னும் பதினஞ்சு நாள் தான் கிடக்கு. பதினஞ்சு நாள் செலவழிப்பினமா? பதினஞ்சு நாள் செலவழிப்பினமா? இல்ல. ஐம்பத்தி மூன்று ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கணும். அந்த ஐம்பத்தி மூன்று ப்ராஜெக்டை வந்து சக்சஸ்ஃபுல்லாக செய்து முடிச்சிருந்தா, வெற்றிகரமாக செய்து முடிச்சிருந்தா அது எங்களுடைய மக்களுக்கு நன்மையாக முடிஞ்சிருக்கும். ஆனா இவியல் செய்து முடிச்ச ப்ராஜெக்ட் வந்து முப்பத்தி ஒன்று மட்டும்தான். முப்பத்தி ஒன்று மட்டும்தான், மிச்சம் செய்து முடிக்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா விவசாய அமைச்சுக்கு வந்து இருபத்தி மூன்று ப்ராஜெக்ட் சொல்லியிருக்கணும். அதுக்கு வந்து நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபா. செலவழிச்ச காசு வந்து இருபத்தாறு மில்லியன் ரூபா. எதுக்கு? அதுலேயும் வந்து பாருங்க, இருபத்தி மூணு ப்ராஜெக்ட்ல வந்து செய்து முடிச்சது வெறும் பதினேழு மட்டும்தான். ஆனா இங்க விவசாயிகள் வந்து கஷ்டப்படினோம், வறுமையில வந்து வாடினோம். எத்தனையோ விவசாயிகள் வந்து இன்னும் வறுமையிலேயே வாடினோம். ஏன்? ஏன்னு சொன்னா வினைத்திறன் அற்ற அதிகாரிகள், வினைத்திறன் அற்ற அரச அதிகாரிகள், ஒழுங்கா வார காசை செலவழிக்க தெரியாத அரசு அதிகாரிகள், மக்கள் மேல பற்றும் பாசமும் இல்லாத அரச அதிகாரிகள். உண்மையிலேயே வந்து இவர்கள் தங்களுடைய மக்கள் மேல பற்றும் பாசமும் வச்சிருந்தா மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த நிதியை, மக்களுக்கென்று வரையப்பட்ட அந்த எல்லா திட்டங்களையும் வந்து சரியான முறையில நிறைவேற்றி இருப்பினம் நிறைவேற்றி இருப்பினம் தானே. ஆனா அப்படி செய்யவே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே இப்படி என்று சொன்னா கடந்த பதினஞ்சு வருஷத்துல என்ன நடந்திருக்கும்ன்றதை மக்களாகிய நீங்களே சிந்தியுங்க. அதே மாதிரி பாருங்க, கல்வி அமைச்சு, கல்வி அமைச்சு படிச்சாக்கள், நல்ல அறிவுள்ள ஆக்கள், திறமையான ஆக்கள் என்று சொல்லப்படுற கல்வி அமைச்சில் பாருங்க, இருபது ப்ராஜெக்ட் சொல்லியிருக்கணும். அதுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல செலவழிச்சது வெறும் முப்பத்தஞ்சு மில்லியன், வெறும் முப்பத்தஞ்சு மில்லியன் மட்டும்தான். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் எங்க கிடக்குது, முப்பத்தஞ்சு மில்லியன் எங்க கிடக்குது? ஏன் அப்ப கல்விக்காக செலவழிக்கல? எத்தனை மாணவர்கள் வந்து வறுமையில வாடினம், எத்தனை மாணவர்கள் வந்து ஒழுங்காக பள்ளிக்கூடம் போறதுக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லாம நடந்து வெயில்களால போய் ஒழுங்கான சப்பாத்து இல்லாமல், தலைக்கு போறதுக்கு தொப்பி இல்லாமல், ஒழுங்கா கொப்பி பென்சில் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் எவ்வளவு மாணவர்கள் வந்து வறுமையில வாடினம். ஓம் தானே. அப்ப எதுக்கு இந்த காசை வந்து திருப்பி அனுப்புறீங்க? ஏன் அந்த காசை வந்து மாணவர்களுக்கு வந்து பயந்தளிக்கல? ஏன் அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு, ஏன் அந்த மாணவர்களுடைய கல்வி தரத்தை மேம்படுத்துறதுக்கு சரியான திட்டங்களை போட்டு அரசாங்கத்திட்ட இந்த நிதியை பெற்று அந்த மாணவர்களுக்கு கொடுக்கல? ஏன் கொடுக்கல? யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அப்ப கல்வி அமைச்சால வந்து இருபது திட்டங்கள் போடப்பட்டு அதுல எட்டு திட்டங்கள் மட்டும்தான் நிறைவேற்றி வச்சிருக்கணும், மிச்சம் பன்னெண்டையும் காணையில. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மகளிர் விவகார அமைச்சுல வந்து நாலு திட்டங்கள் போடப்பட்டு அதுக்கும் ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு பதினெட்டு மில்லியன் மட்டும்தான் செலவழிச்சிருக்கிறோம். அதை விட மிக முக்கியமானது சுகாதார அமைச்சு.
எங்களோட சனம் வந்து இன்னமும் வந்து அந்த நோய் இந்த நோய் என்று சொல்லி வருத்தம் வந்து சாகுதுகள். ஒரு சின்ன டெஸ்ட் எடுக்கிறதுக்கு காசு இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுதுகள். பிரைவேட்டுக்கு போ பிரைவேட்டுக்கு போன்னு சொல்லி அந்த சனங்களோட ரத்தத்தை உறிஞ்சுறீங்கள். அதை விட நூற்றி எழுபது அப்பாவிகளை வந்து மூன்று வருஷமா வேலைக்கு வச்சு கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்து போட்டு அஞ்சு மாச சம்பளத்தை மட்டும் கொடுத்து போட்டு அதுகளோட ரத்தத்தை போட்டு உறிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சி போட்டு, இல்லையே நான் வேலைக்கு எடுக்கலையே, நான் வெளிநாட்டுக்கு போன டைம்ல வந்து வேற ஒரு ஆள் இல்லை வேலைக்கு எடுத்தவர் என்று சொல்லி பொறுப்பில்லாத பதிலை சொல்ற நீங்கள் சுகாதார அமைச்சுக்கு வந்து பத்து ப்ராஜெக்ட் கொடுத்துக்கிறீங்கள். நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல எண்பது மில்லியன் மட்டும்தான் செலவழிச்சுக்கிறீங்க. மிச்சம் நாற்பது மில்லியன் ரூபாய் காசுங்க. அந்த நாற்பது மில்லியன் ரூபாய் காசு எடுத்து அந்த அந்த நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்திருந்தாலாவது அதுகள்ட்ட கொஞ்சம் வயிறாறு இருக்கும். ஓம் தானே? அதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சுற்றுலாத்துறை அறுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது தசம் ஏழு மில்லியன் ரூபாய் தான் செலவழிச்சிருக்கணும். அறுபத்தஞ்சு மில்லியன்ல இருந்து ஒன்பது தசம் ஏழு மில்லியன் ரூபாய் தான் செலவழிச்சிருக்கணும். பத்து மில்லியன் கூட செலவழிக்கல, பத்து மில்லியன் கூட செலவழிக்கல. மிச்ச காசு அப்படியே இன்னும் பதினஞ்சு நாள்ல திரும்பி போகுது, அவ்வளவுதான். அதே மாதிரி பாருங்க, எத்தனையோ வீதிகள் வந்து குன்றும் குழியுமாக கிரவல் போடப்பட்டு, கிரவலட்ட பேர்ல வந்து களிமண் போடப்பட்டு ஒழுங்கா மக்கள் பயணம் செய்ய முடியாமல் சேறும் சகதியுமா கிடக்கா இல்லையா? கிராமப்புற வீதிகள் கிடக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது உள்ளூர் அதிகார சபை வீதிகள் என்று சொல்லி பத்து ப்ராஜெக்ட் சொல்லிக்கணும். அதுக்கு நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்று மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும். நாற்பத்தி ரெண்டு மில்லியன்ல பதிமூன்று மில்லியன் தான் செலவழிச்சிருக்கிறோம். இப்படியே இந்த பட்டியல் வந்து பெரிய பட்டியலாக நீண்டு போகுது. அரசாங்கம் என்ற அடிப்படையில அரசாங்கம் நாட்டில் இருக்கிற எல்லா மாகாணங்களுக்கும் காசு ஒதுக்கும் தானே, மாகாண அபிவிருத்தி என்று சொல்லி காசு ஒதுக்கும் தானே. அதையே உங்களால செலவழிக்க முடியல, அதை வாங்கி எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியல. நீங்க என்ன செய்றீங்க? அப்படி வர காசுகளை திருப்பி திருப்பி அனுப்பி போட்டு வெளிநாட்டில் இருக்கிற எங்களை பார்த்து ஐயோ கஷ்டம், ஐயோ வறுமை, ஐயோ பிரச்சனை என்று சொல்லி தேவையில்லாம எங்களையும் இங்க நிம்மதியா இருக்க விடாமல் எங்கட காசையும் புடுங்கி புடுங்கி கொண்டே அங்க லஞ்ச ஊழல் செய்து அதை புடுங்குறதுக்குண்டே எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆக்கள் அங்க இருக்கிறோம் வெளிநாட்டில் இருக்கிற எங்கட காசை புடுங்குறதுக்குன்னு சொல்லி. எனவே அரசாங்கம் ஒதுக்குற காசை நீங்க ஒழுங்கா மக்களுக்கு செலவழிச்சாலே மக்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படும். எனவே தாயகத்தில் இருக்கிற அன்பான மக்களை தயவு செய்து யோசியுங்கோ, தயவு செய்து யோசியுங்கோ. நீங்க கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? நீங்க வறுமையில் இருக்கிறீங்களா? இன்னமும் வந்து சேரும் சகதியுமான தெருக்களால போறீங்களா? இன்னமுமே வந்து உங்களுடைய விவசாய நடவடிக்கைகள் வந்து மேம்படையிலையா? இன்னுமே வந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரையிலையா? இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் உங்களுக்கு மேலே இருக்கிற அரசாங்க அதிகாரிகள். ஓம், வினைத்திறன் இல்லாத அரச அதிகாரிகள், வார காசை எப்படி செலவழிக்கிறேன்னு தெரியாத ஒரு திட்டமிடலண்டா என்னண்டே தெரியாத அரச அதிகாரிகள். இவ்வளவு பெருந்தொகையான காசை வந்து திருப்பி அனுப்புற உங்களை பார்த்து ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியுமா தெரியாதான்னு கேட்கணுமா இல்லையா? படிச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கணுமா இல்லையா? உங்களுடைய கல்வி தகுதி என்னன்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா? ஓமா இல்லையா? அதைத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டவர். ஏன் அவர் கேட்டவர் என்று சொன்னா, அவர்தான் மக்கள் இந்த குரல், அவர்தான் மக்கள் இந்த பிரதிநிதி, மக்கள் சார்பாகத்தான் கேட்டவர். அன்றைக்கு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் வந்து அவர் மட்டும் கேட்ட கேள்வி இல்லை, அது மக்கள் கேட்ட கேள்வி, மக்களால் கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப இதே கேள்வியை மக்களாகி நீங்க கேட்கறீங்க தானே என்று சொன்னா இப்பதான் எங்களுக்கு வெளியில தெரிய வந்திருக்குது. இவ்வளவு காசு ஒதுக்குறாங்க, இப்படி இப்படி எல்லாம் ப்ராஜெக்ட் சொல்லியிருக்கணும், இவ்வளவு காசை வந்து திருப்பி அனுப்புறாங்க, இப்படி எல்லாம் வினைத்திறன் இல்லாமல் எங்களுடைய அரசு அதிகாரிகள் இருக்கணும் என்று சொல்லி.
சரி, ஒருவேளை வினத்திறன் உள்ள அதிகாரிகளை வச்சுக்கொள்வோம், எல்லாத்தையும் செலவழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற அதிகாரிகளை வச்சுக்கொள்வோம். ஏன் அப்ப செலவழிக்கல? அப்ப இதுக்கு பின்னால் வேறு ஏதாவது காரணம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள் இருக்கா? உங்களுக்கு பின்னால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? இந்த காசுகளை செலவழிக்க கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கா? அதை சொல்லுங்க வெளியில, அதை சொல்லுங்க வெளியில. அப்படி இல்லைன்னு சொன்னா எல்லா பழியும் உங்களோட தலையில தான், உங்களோட தலையில தான். ஓம் தானே. ஒன்றில் நீங்கள் உண்மைகளை சொல்லணும், அப்படி இல்லைன்னு சொன்னா பழிகளை நீங்க ஏற்கணும், அவ்வளவுதான். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பார்த்து உங்களுக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியுமா, கல்வி தகுதி இருக்கா, படிச்ச நீங்களான்னு கேட்டதுல ஒரு பிழையும் இல்லை. ஏன்னு சொன்னா அது மக்களோட கேள்வி. இன்றைக்கு எல்லா மக்களும் அதை கேட்கணும், எல்லா மக்களும் அதை கேட்கணும். ஏன் வார காசை திருப்பி அனுப்புறீங்கள்? அதான் கேள்வி. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே இவ்வளவு காசை நீங்க திருப்பி அனுப்புவீங்களாக இருந்தால் கடந்த பதினஞ்சு வருஷத்துல எவ்வளவு காசை திருப்பி அனுப்பியிருப்பீங்கள், எவ்வளவு காசை திருப்பி அனுப்பியிருப்பீங்கள்? அதனாலதான் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படையல. சரி, இதை வந்து அரசியல்வாதிகள் வந்து கண்டும் காணாம இருக்கிறது. நேற்று கூட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்றார், அரசு அதிகாரிகள் வந்து எங்களோட படிச்சாக்களாக இருப்பினம், எனவே அவைகளோட கதைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குன்னு சொல்லி அரசு அதிகாரிகளை வந்து காப்பாற்றுறார். அரசு அதிகாரிகளோட முதுவை போய் சொறிகிறார். அதாவது எந்த முதுகை நீ சொரிஞ்சு விடு, உன்ற முதுகை நான் சொரிஞ்சு விடுறேன் என்று சொல்லி. ஏன் இப்ப அரசியல்வாதிகள் வந்து அவைகளை காப்பாற்றணும் என்று சொன்னா அரசியல்வாதிகளுக்கு என்ன தேவை? அன்பான தாயக மக்களே, அன்பான தாயக மக்களே, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு என்ன தேவை தெரியுமா? நீங்கள் கஷ்டப்படணும், நீங்க பிரச்சனைக்குள்ள இருக்கணும், நீங்க துன்பத்துக்குள்ள இருக்கணும், நீங்க வறுமையில இருக்கணும், உங்களுக்கும் போலீஸுக்கும் சண்டை வரணும், உங்களுக்கும் இராணுவத்துக்கும் இடையில வந்து முரண்பாடு வரணும், நீங்கள் வந்து வீதிகளில் நிற்கணும், நீங்க வந்து கத்திக்கொண்டு நிற்கணும், நீங்க வந்து அழுதோன்னு நிற்கணும், உங்களோட வாழ்க்கை வந்து மேம்படவே கூடாது. இதுதான் இவர்களுடைய அட்டி மனசுல இருக்கிற விருப்பம், குரூரமான விருப்பம். இதுதான் உண்மை. ஏன் சொல்லுங்க பாப்போம்? அப்பதான் அதை வச்சு அரசியல் செய்ய முடியும், அப்பதான் அதை வச்சு அரசியல் செய்ய முடியும், அதுக்கு நாலு அறிக்கை விட முடியும், வெளிநாட்டு தூதுவர்களை சந்திச்சு நான் அதை கதைச்சு நான் இதை கதைச்சு நான் சொல்ல முடியும். அதையே முதலீட்டாக வச்சுக்கொண்டு அதையே மூலதனமாக வச்சுக்கொண்டு உங்கள்கிட்ட வந்து வாக்கு வாங்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படுறத எந்த ஒரு அரசியல்வாதியும் விரும்பவே மாட்டான், விரும்பவே மாட்டினம். இதுதான் உண்மை, இதுதான் மறக்க முடியாத உண்மை. அப்படி விரும்புற ஆக்களா இருந்தால் எப்பயோ புலம்பெயர் மக்களோட கதைச்சு எப்பயோ அந்த நிதிகளுக்கெல்லாம் என்ன நடக்குன்னு அறிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்திருப்பினம். இன்னும் ஒரு ரகசியம் மட்டும் சொல்லித்தாரன். கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்த அரசியல் எப்படி என்று சொன்னா, அதாவது உங்களை வந்து இந்த ஒரு மட்டத்துல வச்சுக்கொண்டு உங்களுக்கு என்ன சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு வந்து வடக்கு கிழக்கு இணைச்சா மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை மேம்படும், எங்களுக்கு வந்து சமஷ்டி தந்தா மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை மேம்படும், எங்களுக்கு வந்து காணி போலீஸ் அதிகாரம் தந்தா மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்று சொல்லி சொல்லி சொல்லியே அதை உங்களை நம்ப வச்சு, அதை எல்லாரையும் நம்ப வச்சு, அப்ப மக்களாகிய நீங்கள் நினைப்பீங்கள், ஓஹோ காணி போலீஸ் அதிகாரம் தந்தா மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கை மேம்படும், அதுக்கு பிறகுதான் ரோட்டு போடப்படும், அதுக்கு பிறகு கட்டுற பாலம் தான் ஒழுங்கான பாலமாக இருக்கும், அது வரைக்கும் கட்டுற பாலம் எல்லாம் கிடுகிடண்டு ஆடும் என்று சொல்லி நீங்கள் நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஓம் தானே? எனவே அப்படி எங்களை நெக்க வச்சு போட்டு அப்படி ஒரு மாயையை வந்து உருவாக்கி போட்டு இப்ப எங்களுக்கு அரசியல் தீர்வு வேணும், அதுல மாற்று கருத்திடம் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு, நாங்கள் ரத்தம் சிந்தினதுக்கு, நாங்கள் தியாகம் செய்ததுக்கு எங்களுக்கு என்று சொல்லி ஒரு அரசியல் தீர்வு வேணும், அதுல மாற்று கருத்திடம் இல்லை. ஆனா அந்த அரசியல் தீர்வு வரும் வரைக்கும் மக்களாகிய நீங்கள் வந்து உயிரோடு இருக்கணும். அப்ப அதானே அதை அனுபவிக்க முடியும். அப்ப நாளைக்கு வரப்போற தீர்வு வந்து யார் அனுபவிக்கிறது? மக்களை வந்து இப்படி வறுமையிலையும் துன்பத்திலையும் வாட விட்டு போட்டு திரும்ப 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 கஷ்டத்தில் உன்னை தள்ளி போட்டு யாருக்கு தீர்வு வாங்கி கொடுக்க போறீங்க? யாருக்கு தீர்வு வாங்கி கொடுக்க போறீங்க? எனவே எங்களுடைய அரசியல்வாதிகள் செய்கிற முட்டாள்தனமான வேலை என்னன்னு சொன்னா, மக்களுடைய வாழ்க்கையை வந்து லோ லெவலில் வச்சு போட்டு அதை போய் சர்வதேச நாடுகளுக்கும் சர்வதேச நாடுகளோட தூதுவர்களுக்கும் போய் சொன்னா அவர்கள் அதை கேட்டு ஒரு தீர்வுக்கு புஷ் பண்ணுவீனம் என்று சொல்லி நிற்கணும். இது ஒரு மக்குத்தனமான பிளான், மக்குத்தனமான பிளான். இதுல வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பட்டியல் வெளியிட்டுக்கிறது தான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த பட்டியல், இந்த பட்டியல் வந்து அங்க அமெரிக்க தூதுவருடைய மேசையில் இருக்கும், பிரித்தானிய தூதுவருடைய மேசையில் இருக்கும், இந்திய தூதுவருடைய மேசையில் இருக்கும், சைனா தூதுவருடைய மேசையில் இருக்கும். அவைக்கு எல்லாமே தெரியும் இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுது, இவ்வளவு நிதி வந்து வீணாக்கப்படுது. அதை வந்து அரசியல்வாதிகள் மூடி மறைச்சு கொண்டிருக்கணும். வினைத்திறன் இல்லாத அதிகாரிகளை பயன்படுத்தி வினைத்திறனற்ற அதிகாரிகளும் அதுக்கு ஒத்துஉதுற அரசியல்வாதிகளும் இவர்கள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக காப்பாற்றுகின்ற ஊடகங்களும் எல்லாரும் சேர்ந்து எல்லா மாஃபியாக்களும் சேர்ந்து எங்களுடைய மக்களை வந்து ஒரு கணக்கில் வச்சு கொள்ளினோம். அதை கணக்கில் வச்சு கொண்டுதான் எங்களை பார்த்து இந்த வேண்டுகோள் வைக்கணும். இது வந்து முட்டாள்தனமான அரசியல், படு மோசமான அரசியல், எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை வந்து மேலும் புதகுழிக்குள்ள தள்ளுற அரசியல். எனவே மக்களாகிய நீங்கள் இனிமேலும் சிந்திக்கணும், இனிமேலும் முடிவெடுக்கணும். மிக மிக முக்கியமாக புலம்பெயர் தமிழ் மக்கள். இதுக்கிடையில டாக்டர் சத்தியமூர்த்தி சொல்றார், நான் கண் மருத்துவமனை கட்ட போறேன் காசு தாங்கன்னு சொல்லி. கண் மருத்துவமனை கட்ட போறான் காசு தாங்கன்னு சொல்லி நூற்றி இருபது மில்லியன்ல வந்து எண்பது மில்லியனை மட்டும் தான் செலவழிச்சு போட்டு மிச்சம் நாற்பது மில்லியனுக்கு என்ன நடந்தே தெரியாது. கண் மருத்துவமனை கட்டுறதுக்கு புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து காசு கேட்கிறார். வைத்தியசாலையில வந்து அந்த இயந்திரம் இல்லை இந்த இயந்திரம் இல்லைன்னா உடனே ஓடி வரது புலம்பெயர் மக்கள்கிட்ட. புலம்பெயர் மக்கள் இங்கே அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு ஒன்றுக்கு மூன்று வேலை பார்த்து ஒழுங்கா நித்திரை இல்லை, ஒழுங்கா சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு உள்ளா உள்ளேன்னு உழைச்ச காசை வந்து எங்களுடைய மக்கள் வந்து வறுமையில வாடினோம் வறுமையில வாடினோம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு சென்டிமெண்ட்ல வந்து அங்கே அனுப்பி அனுப்பி அங்கேயும் அவர்களும் நிம்மதி இல்லை, இங்கே வெளிநாட்டில் நாங்களும் நிம்மதி இல்லை. இப்படியே ரெண்டு தரப்பு மக்களையும் வந்து ஒரு கொதி நிலைமையில ஒரு விதமான ஒரு நிலைமையில வச்சுக்கொண்டு இந்த அரசியல் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. இனியும் நாங்கள் கண்ண மூடிக்கொண்டிருப்போமா இருந்தால், இனியும் நாங்கள் அமைதியாக இருப்போமாக இருந்தால் எங்களோட தலையில வந்து தொடர்ந்து மிளகாய் அரைச்சு கொண்டே இருப்பாங்க, தொடர்ந்து மிளகாய் அரைச்சு கொண்டே இருப்பாங்க. இப்பதான் எங்களுக்காக சரியான ஒரு ஆள் வந்திருக்கிறார், சரியாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள், சரியான விவரங்களை வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள். அன்பான மக்களே, இந்த டிசிசி மீட்டிங்கில் இவ்வளவு காலம் எத்தனையோ அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டது, எத்தனையோ லிஸ்டுகள் எல்லாம் போடப்பட்டது. எப்பயாவது ஏதாவது ஒன்று எங்களுக்கு தெரியுமா? எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயம் பத்திரிகைகளில் வந்து எழுதப்பட்டதா எழுதப்பட்டதா எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இந்த அரசியல் ஆய்வாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு மூன்று கோடி நாலு கோடி வாங்கினா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில அரசியல் ஆய்வாளர்கள் வந்து இதை பற்றி கட்டுரை எழுதிக்கணுமா எழுதிக்கணுமா? இல்லை. இந்த விஷயங்களை வந்து மக்களாகிய உங்களுக்கு சொல்லியிருக்கணுமா? இல்ல. எதுவுமே வெளியில வராம மூடி மறைக்கிற வேலையை தனிவியல் பாப்பினம். எனவே இப்பதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆள் வந்து எங்களுக்காக ஒரு ஆள் வந்திருக்கிறார். இனி எல்லா உண்மைகளும் வந்து வெளியில வரும், இனி எல்லா கேள்விகளும் வந்து கேட்கப்படும். எனவே அன்பான மக்களை, இப்ப சொல்லுங்க, இப்படிப்பட்ட அரசு அதிகாரிகளை பார்த்து நீங்க படிச்சிருக்கிறீங்களா, நீங்க ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியுமா, உங்களோட கல்வி தகம் என்னன்னு சொல்லி கேட்டது சரியா பிழையா?